Chanakya மற்றும் Muthirai நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்மளோட டோபமைன் டீம் இருக்காங்க. டேரக்டர் திரவ் இருக்காங்க. வணக்கம் sir. Thank you first of all எல்லாருக்குமே. சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் title எப்படி இந்த டைட்டில் வச்சிங்க அண்ட் எப்படி இவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக இவங்க தான் வேணும்னு எப்படி காஸ்ட் பண்ணீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். டோபமைன் டைட்டில் பார்த்தீங்கன்னா, நான் ஜென்ரலாக நிறைய ரிசர்ச் பண்ணுவேன். சைக்கலாஜிக்கல் நிறைய ஸ்கிரிப்ட்ஸுக்காக நிறையா ரிசர்ச் பண்ணுவேன். ஸோ நான் வந்து ஒரு 2 படங்கள் ஏற்கனவே முடித்து வச்சுருந்தேன். ஆக்டர் கிஷோர் அவர் கூடயும் வெப்பம் குளிர் மழை. ஸோ இந்த படம் முடிச்சுட்டு கொஞ்சம் மக்களை சந்திக்கிறதுல எனக்கு ஒரு கேப் இருந்தது. ஸோ ஒரு சின்னதாக ஒரு கண்டென்ட் பண்ணோம், ஆனால் ஒரு நல்ல கண்டென்ட்டாக பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்னென்னா நடுவில் கொஞ்சம் வணிக ரீதியாகவும் ஜெயிக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ஓகே.
ஸோ ஒரு அடல்ட் காமெடினா அது ஒரு டிமாண்ட் எப்பயுமே இருக்குன்றதுனால ஒரு அடல்ட் காமெடி பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணி ஒரு கதையெல்லாம் முடித்தோம். ஆனால் என்னமோ தெரில, அது ஒத்துக்கல மைண்ட் அதை பண்ணுறதுக்கு. ஸோ அது இல்லாமல் வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்தப்ப இப்போ இன்றைக்கி ஒரு சோஷியல் இம்பேலன்ஸ் நான் பார்த்தேன். அந்த இம்பேலன்ஸ் வந்து கொஞ்சம் மிகையாகவே பார்த்தேன். ஒரு லாஸ்ட் 3-4 இயர்ஸ் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து ரொம்ப எல்லார் கையிலையும் ஆக்சசபிளாக ஆகிட்ட பிறகு, அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸில் ஹை எண்ட் கேமராஸு எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்துட்ட பிறகு அது நிறைய பேர் பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. பட் ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள் அதை ரொம்ப நெகட்டிவாகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப மிகையாகுது. ஏன்னா அந்த நெகட்டிவாக யூஸ் பண்ணுற பீப்புள் வந்து டக்குன்னு ஃபேமுக்கு போயிடுறாங்க. ஒரு க்ரியேட்டராக ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுறப்ப எப்பயுமே டோபமைன்றது ஒரு ஹாப்பி ஹார்மோன் அது. ஸோ ஒரு ஃபீல் குட் ஹார்மோன். நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது அப்படின்னா we want to do that again. அது ஒரு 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 சின்ன, நான் அந்த படத்துலேயே சொன்ன மாதிரி ஒரு 100 மீட்டர் ரேஸ் ஓடி ஜெயிச்சிட்ட பிறகு அடுத்த தடவை நான் திருப்பி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு உந்துதல் கொடுக்கும் அது. பட் ஆனால் இன்றைக்கி சொசைட்டி வந்து நல்லா உத்து கவனித்தோம் அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோனில் தான் அடிக்ட் ஆகிட்டாங்க. அது அவங்களுக்கு தெரியல, பட் அவங்களால அதை கீழே வைக்கவே முடியல. இன்ஃபேக்ட் 2 ஜென்ரேஷன் முன்னாடி இருக்கிற நம்ம வீட்டு பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் கடத்தெருவுக்கோ இல்லை கோயிலுக்கோ இல்லை வேற எங்கேயாவது வெளியில் போனால் கூட ஃபோனை வீட்டில் வச்சுட்டு தைரியமாக போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஃபோன் இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து ஃபோனை மறந்துட்டா என்னமோ அவங்க ஒரு ஹேண்டிகேப்ட் மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இந்த சொசைட்டிக்கு கொடுத்துட்டாங்க. அது ஏன்னு தெரியல. இந்த சொசைட்டி ஃபோன் இல்லாமல் இருக்க முடியல அவங்களால, ரொம்ப ஹேண்டிகேப்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அது என்னென்னா இந்த அடிக்ஷனுடைய அந்த ஒரு வீரியம் தான். இது இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாதா அப்படின்னு. உண்மை அது கிடையாது. நம்ம பல நூற்றாண்டாக வந்து ஃபோன் இல்லாமல் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இந்த ஒரு 5-6 வருஷம் வந்து இது நம்மளை நிர்ணயிக்க ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை டிசைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அந்த என்னுடைய பையன் பார்க்குற வீடியோவில் ஹிடன் திங்ஸ் நிறையா இருக்குது.
திங்ஸ் நிறைய இருக்கு. ஓகே,
இதில் இதோட வீரியம் வந்து யாருக்குமே தெரில. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, சும்மா ஏதோ ஃபன் வீடியோ பார்க்குறான், ஸ்வைப் பண்ணி ஏதோ ஒரு கிரேசி வீடியோ பார்க்குறான்.
ஸ்வைப் பண்ணிட்டு
ஆனால் அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனில் வரதில் அவ்வளோ ஹிடன் அஜெண்டாஸ் இருக்குது அந்த குழந்தைங்களுக்கு. அது வந்து கேரக்டர்ஸாக இருக்குது.
ஓகே,
நாளைக்கு இந்த கேரக்டர்ஸாக அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது அது சம்மந்தமாக பொலிட்டிக்கலாவோ இல்லை வேற ஒரு விஷயமாவோ இன்ஃப்ளூயன்ஸ் ஈஸியாக பண்ண முடியும் அவங்கள.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்.
ஸோ நீங்கள் அப்போ அந்த சொசைட்டி அடிக்டட் தானே.
ஸோ அப்போ அந்த டோப்பமைன்ங்கிறது வந்து லைக் கண்ட்ரோலிங் அது ஒரு ஹாப்பினஸ் மூலிமா மைண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க.
எக்ஸாக்ட்லி. என்னன்னா that is what the larger agenda. அதுதான் இந்த ஹோல் வேர்ல்டை இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் ஜஸ்ட் வித் ஸ்மார்ட் ஃபோன்ஸ். அது ரொம்ப அவங்களுக்கு இப்படின்றதுக்குள்ளே they can do it. நம்ம வந்து நான் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன் சார். ஒரு வாரம் நாங்கள் அங்கேயே தங்கணும். அந்த டைமில் ஃபோன் உண்மையாலுமே பயங்கர ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த ஜல்லிக்கட்டு வந்து சரி தவறுன்ற இடத்துக்குள்ளேயே நான் போகல. பட் அன்னைக்கு வந்து அந்த டைமில் இளைஞர்களாக எல்லாருமே ஒன்று கூடி ஒரு பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த கோர்ட் ஆர்டரும் அதுக்கு சார்ந்து வாங்கி அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருந்துச்சு.
கனெக்ட் பண்ண
ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. ஸோ இதில் இந்த விஷயம் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயம் எடுத்து வச்சுக்கலாமே. ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து அதை டோட்டலாக வேறு மாதிரி மாற்றிட்டாங்க. நீங்கள் வந்து இறங்கி யாரும் வீதிக்கு போகிறதே கிடையாது.
எல்லாமே ஃபோன்லேயே
ஆமாம், ஆன்லைன் ரெபல் தாட்ஸ் தான் இருக்கே தவிர அது வந்து ஆமாம் எதுவுமே கீழே இறங்கி போய் அதை அடுத்த கட்ட வீரியத்துக்கு நவுத்துறதுக்கான அந்த தெம்பும் கிடையாது, அதுக்கான தேவையும் இன்னைக்கு இல்லை.
கீபோர்ட் வாரியர்ஸ் எல்லாமே.
ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன் வந்து நிறையா வந்துருச்சு. எந்த ஒரு சித்தாந்தம் சார்ந்தும் இன்னைக்கு யாருமே யோசிக்கிறதே கிடையாது. அவங்க அன்னைக்கு அவங்களுடைய ப்ளஷர் பாயிண்ட் என்ன அப்படின்றத சார்ந்து மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற ஒரு சொசைட்டியை ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஓகே, ஸோ ஒரு கிளியர் தாட் ப்ராசஸ் இருக்குது. லைக் நெட்டு இன்டர்நெட் வந்து எப்படி வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி அந்த இது அதனால இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இவங்க காசு பண்ணது, ஏன்னா இவங்க எல்லாமே அதில் தான் தேர் ஆக்சுவலி ரூலிங்.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒய் இவங்க ஸ்பெசிஃபிக்காக போனதுக்கான ரீசன்?
இல்லை, இவங்க எல்லாருக்குமே எனக்கு ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சாம்சன் அந்த டிடிகே கேரக்டராக பண்ணவர் வந்து நாங்கள் ஆரம்ப காலங்களில் வீதி நாடகங்கள் வந்து நிறைய ஊர்களில் போய் பண்ணுவோம். அதே மாதிரி மைம் அது வந்து நிறையா பண்ணுவோம். ஸோ அங்கே வந்து எனக்கு ஆஸ் அ பர்ஃபார்மராக இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர்கிட்ட நான் லாங் பேக்கே சொல்லியிருந்தேன், நான் வந்து உன்னோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, cinema க்கான கிராஃபும் இருக்குது, நான் யூஸ் பண்ணிப்பேன் ஏதாவது ஒரு இடத்துலன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இடத்துல கூப்பிட்டு தான் அவங்க விபிதா வந்து என்னுடைய முதல் படத்தில், கிஷோர் சார் படத்தில் ஒரு சின்ன கேமியோ ரோல் மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ஆனால் அவங்க அதை தாண்டி அவங்களுடைய இன்வால்மெண்ட் இன் டூயிங் சம்திங், ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல பெருசாக பண்ணணும், அச்சீவ் பண்ணணுன்றது வந்து ஒரு ஒரு தனியாக இருந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. நான் அதை பார்த்துருக்கேன். ஜஸ்ட் லைக் that அவங்கள ஒரு கேரக்டர்ன்றதை தாண்டி அவங்களும் அவங்க கூட சேர்ந்து விஜய்ன்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு கேரக்டராக இருந்தாங்க. இந்த மகேஷன் மகேஷ்ன்றது தான் இவங்களுடைய ட்ராவலே. ஆக்சுவலாக ஃபன்னி ஃபேக்ட்ரியில் ஆரம்பங்களில் ரொம்ப கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸோட நிறைய வீடியோஸ் போட்டு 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 ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே அவங்கள புஷ் பண்ணி கை பிடிச்சி மேலே தூக்கிட்டு வந்தவங்க தான் அவங்க. அப்படி ஒரு எமோஷன் நாங்கள் இருந்தனால ஸோ இந்த கேரக்டரை அவங்க இவங்கள விட பெட்டராக யாருமே பண்ண முடியாது. ஏன்னா இவங்களுக்குள்ளேயே அது இருக்குது, அந்த மகேஷன் மகேஷ் நேச்சுரலாகவே இருக்குது அப்படின்ற அதுதான். ராகவ் வந்து நான் ஆடிஷன் பண்ணி அந்த ஒரு ஆடிஷனில் வந்து எடுத்தார். நான் ஆடிஷன்லேயும் அப்படி ஜஸ்ட் லைக் தட்லாம் எடுக்கல. அவர் ஆடிஷன் பண்ணார். ஆனால் அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருமே வந்து is not more of a technological person, is more of a the இந்த சைடில் தான் இன்னுமே இருக்கார். தேட்டரில் போய் ஒர்க் பண்ணோம். நானுமே இவங்க எல்லாருக்குமே சொல்லுவேன் என்னென்னா, நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் நிறைய ஃபாலோவர்ஸ் கொண்டு வாங்க, அதுக்காக ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு நம்ம தான் நம்மளை ப்ரொமோட் பண்ணிக்கணும், அதுக்கு உங்களுக்கு தேவைன்னு இவர்கிட்டயும் சொல்லுவேன், அவங்ககிட்டயும் சொல்லுவேன். பட் இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, எவ்வளோ நேரம் புஷ் பண்ணுறது, நம்மளுக்கு ஆசையாக பண்ணுன்ற ஒரு விஷயத்துக்கு தேவைக்குள்ளே அது இல்லை. ஏன்னா அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக ஒரு அப்ரோச், ஆக்டிங்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு ஒரு அது ஒரு ப்ராசஸ் வச்சுருக்காங்கல்ல. இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அந்த சுச்சுவேஷனு. ஸோ இந்த சிந்தனை எனக்கு பிடிச்சது. அந்த சிந்தனைக்குள்ளே இருந்து தான் அவருடைய அந்த கேரக்டரும் அந்த ரியலைசேஷனும். அவங்க சத்யா வந்து குற்றம் கெடுதல் படத்தில் அந்த பையனுடைய அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. எனக்கு அதுக்கு முன்னாடியிலேருந்தே பழக்கம் அவங்களுக்கு. ஸோ அந்த பட குற்றம் கெடுதலையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் லிரிசிஸ்டாக, கோ டைரக்டராக. ஸோ அங்கேருந்து எங்களுடைய ட்ராவல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வெப்பம் குளிர் மலையிலுமே ஒரு கேரக்டர் பண்ண வேண்டியது அவங்க, அது பண்ண முடியாமல் போச்சு அவங்க அவைலபிலிட்டி இல்லாமல். ஸோ இந்த படத்தில் அவங்கள நான் இந்த ரோலுக்கு அந்த அம்மா ரோல் நல்லா பண்ணுவாங்கன்னு தோணுச்சு. அதனால ஆமாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர்.
இல்லை, நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப ரியலாக இருந்தது. நாங்கள் ப்ரெஸ் ஷோவில் நாங்கள் பேசும்போதும் கூட எல்லாமே சொல்லியிருந்தாங்க வந்து எமோஷன் ரொம்ப ரியலாக இருக்குது. கேட்டாங்க வீட்டில் கூட இப்படி தான் இருப்பாங்க போலன்னு கூட ஒரு சிலர்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க வந்து.
அந்த அவங்க எருமை மாடு அப்படின்னு கத்துவாங்க அந்த இடத்துலலாம் செமையாக ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது.
அண்ட் முக்கியமாக இப்போது நீங்கள் வந்து இப்போது சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் ரொம்ப இது ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு இந்த கதை சொல்லும் போதும் உங்கள் ரோல் சொல்லும் போதும் எப்படி இருந்தது? ஓகே, நம்ம யூஸ்வலாக பண்ணுறது தானே, நமக்கு ஈஸியாக இருக்கும்னு தோணுச்சா? இல்லை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து இல்லை நமக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது தாட் ப்ராசஸ் இருந்ததா?
அது வந்து அண்ணா சொல்கிறது தான். ஏன்னா நம்ம கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். பை the வே நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம். பட் ஒவ்வொருத்தவங்களும் அதை ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அண்ணாக்கு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு இதில் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறது. ஸ்பாட்டில் தான் அண்ணா வந்துட்டு இந்த ரியாக்ஷன் இப்படி வேணும், இல்லை இதுக்கு நீ ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாது, கம்மியாக, ஆமாம், அந்த இதெல்லாமே வந்துட்டு ஸ்பாட்டில் அண்ணா சொல்கிறபடி தான் போகும்.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு டெரிஃபிக்காக ஒரு ஃபேன், அந்த ஃபேனிசம் வந்து பயங்கரமாக இது பண்ணியிருந்தீங்க. ரொம்ப மீட்டரும் வந்து டு the டாப்பில் இருந்தது. அப்போயே வந்து எல்லாருமே கேட்டாங்க, கண்டிப்பாக தேட்டர் ஆர்டிஸ்ட்டாக தான் இருக்கும், ஏன்னா வந்து இப்போ அந்த நாய்ஸ் வந்து கரெக்டாக அது ரீச் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வருது. நாங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த இதை கேட்கும்போது?
ஆக்சுவலாக ஸோ இந்த ரோல் ஆக்சுவலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நார்மலாக வந்து இந்த மாதிரி யாரையும் வந்து டார்ச்சர்லாம் பண்ண மாட்டேன். ஸோ ஆனால் வந்து ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அண்ட் டேரக்டர் நான் வந்து பார்த்திங்கன்னா, சாம் ரொம்ப இருக்குது, இது கம்மி பண்ணிங்க, ஓகே, இந்த மாதிரி பேசுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாலியாக பண்ணுப்பா. ஏன்னா ஸ்டார்டிங் அந்த போகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும். நீங்கள் ஒரு ஃபேனாக வரீங்க, அந்த இது கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஹைப்பராக வரீங்க, அந்த ஹைப்பர் வந்து நான் பார்க்கணும் உங்களுதுல. இன்னும் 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 நல்லா என்ன பண்ணி இன்னும் அந்த ஒரு ஒரு எனர்ஜி, மேடம் ஃபேஸ் ஹனி ரோஸ் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லி, ஸோ அதில் வந்து அந்த டைலாக் கூட அது நான் ரொம்ப ஜாலியாக பண்ணேன். ஆக்சுவலாக ரொம்ப எப்படின்னா அந்த ரோலுக்கு வந்து அந்த மாதிரி தான் கொடுக்கணும் ஆக்சுவலாக. ஸோ அது வந்து டேரக்டர் நான் சொன்னது மாதிரியே அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணேன்.
சூப்பர்,
ஆக்சுவலாக அவர் ஷூட்டிங் டேஸ் கணக்கு sir, Shooting days கணக்கு வச்சு தான் என்ன இவ்வளோ கம்மி நாள் மட்டும் என்ன கூப்பிட்ருக்கீங்க, போதுமா?
no problem sir, continue.
அவ்வளோதானா? அவ்வளோதானா?
ஓகே, ஃபுட்டேஜில் எவ்வளோ நேரம் நான் வருவேன், இன்னும் நிறைய ஸ்கோப் இருக்குமா?
ஆக்சுவலாக இன்றைக்கி இவர் மாதிரியே ஒருத்தர், அவங்க ஆக்ட்ரஸ், அவங்க பேர் என்ன, என்ன ஒரு வீடியோ காட்டினேனே, பிரியங்கா மோகன் பின்னாடியே ஒரு பையன் நேற்றுலேருந்து ஃபாலோ பண்ணி
ஆமாம், பிரியங்கா மோகன். ஃபாலோ பண்ணிட்டு வந்து ரியல் லைஃப்ல அவங்க ஆக்சுவலாக வந்துட்டு அந்த வீடியோ
ஆமாம்,
அவங்க ஒரு ஷோக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்துட்டு ஒரு ஃபேன் வந்துட்டு செல்ஃபி எடுக்கும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க, எதுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க? அது அண்ணா அனுப்பிச்சு விட்டாங்க, ரியல் லைஃப் டிடிகே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ
ஏன்னா நான் ஆக்சுவலாக என்னோட அடுத்த கொஸ்டினும் அதுவாக தான் இருந்தது. ஏன்னா எல்லாருமே ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருப்போம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ ஏன்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நிறைய ரீல்ஸ் போடுறதுனால எங்கேயாவது உங்களோட டேட்டா ஏதாவது லைட்டாக வெளியே வந்திருந்ததுனா கூட அதை ட்ரேஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ஆமாம், வந்திருக்கு. ஆக்சுவலாக ரியலாக சொல்லணும்னா இதே தப்பு தான் நானும் பண்ணியிருக்கேன். அந்த நம்மளுக்கு தெரியாது, பார்சல் நம்ம காட்டுறோம், அதில் அவ்வளவா நம்ம அதை கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம். அது காட்டினதும் அதில் வந்துட்டு அட்ரஸ் இருக்கும். ஆனால் அட்ரஸ் வந்துட்டு என்னோடய ஆஃபீஸ் அட்ரஸ்ன்றனால அது ஆமாம், கீழே வந்து ஃபோன் நம்பர் இருந்துச்சு. ஐயோ! அது வந்துட்டு நம்ம ஒன்ஸ் கால் வந்துடும். குழந்தைங்கள்லாம் கால் பண்ணுவாங்க. சின்ன பொண்ணுங்கள்லாம் கால் பண்ணி, அக்கா உங்கள் வீடியோலாம் நல்லா இருக்குக்கா, உங்கள் நம்பர் எடுத்தேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப குட் ஹார்ட்டட் என்னன்னா கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, அதில் உங்களோட நம்பர் இருக்குது, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க, நான் வச்சிடுறேன் அப்படின்னு வச்சிருவாங்க.
அதில் உங்களோட நம்பர் டிஸ்பிளே.
அதுக்கப்புறம் அந்த காலே வராது.
பட் ஆனால் அந்த கால்ஸ் வரது வந்துட்டே இருக்கும்ல, கண்டினியூஸாக டிஸ்டர்பன்ஸ் வருது.
அது என்னன்னா போட்ட உடனேவே சில கால்ஸ் வரும். அப்போ உடனேவே நம்ம அதை ரிமூவ் பண்ணிட்டோம், இல்லை ஏதாவது எரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா தான் மாட்டிப்போம்.
நீங்கள் ஏதாவது டார்ச்சர் பண்ணியிருக்கீங்களா நிஜமாவே யாரையாவது அந்த மாதிரி?
இல்லை, ஸோ அந்த மாதிரி ரியல் லைஃப்பில் யாரையும் டார்ச்சர் பண்ணது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரோல் வந்து கொடுத்த டேரக்டர் எனக்கு ரொம்ப நன்றி.
வேறு யாராவது டார்ச்சர் பண்ணியிருக்கீங்களா? ஆக்டர்ஸஸ் இல்லாமல், இன்ஃப்ளூயன்சஸ் இல்லாமல் வேறு யாராவது பர்சனலாக டார்ச்சர் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி சேஸ் பண்ணி?
பர்சனலாக யாருமே டார்ச்சர் பண்ணல.
அவர் ஒரு தடவை ஆர்கே நகர் தானே நம்ம ஒரு வீதி நாடகம் ஒன்று பண்ணியிருந்தோம்.
ம்.
ஆல்கஹால், அந்த குடியிருப்பு பகுதிகளில் ஆல்கஹால் நிறையா ஜென்ஸ் வந்து குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அவேர்னஸ்க்காக ஒரு, அப்போ இவர் வந்து ஒரு ஒரு அந்த ஒரு அம்மா வந்து தூக்கில் தொங்கி சாவற மாதிரி ஒரு சீன் மைமில் பண்ணார் அந்த ஸ்ட்ரீட் பிளே நடுவில். நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் 150 பேர் அந்த குடியிருப்புலேருந்து வந்தவங்க உட்காந்துருப்பாங்க. மோஸ்ட்டாக லேடிஸு, கொஞ்சம் ஜென்ஸு. ஜென்ஸ் உட்பட எல்லாருமே அழுதுட்டாங்க. அந்த அந்த சீக்வன்ஸ் எல்லாருமே அழுதுட்டாங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹார்ட் கோராக இருப்பாங்க அங்கே அப்படின்ட்டு அவங்க வந்து லிட்டரலாக அழுதுட்டாங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸோட இம்பேக்ட் ஆக்சுவலாக இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலாக நல்லா இன்னும் பயங்கரமான ஒரு ஸ்கோப், நல்ல சீரியஸான பர்ஃபார்மர். ஆள் தான் விளையாட்டாக இருப்பார்.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ரோல் உள்ளே வந்ததாக இருக்கட்டும், பர்சனலாக கனெக்ட் பண்ண முடிஞ்சதா? லைக் இந்த மாதிரி உங்களோட ரோல்?
இல்லை, நான் பண்ணது டாக்ஸிக்ன்ற அந்த ஒரு பாய் ஃப்ரெண்டோட ரோல்.
யா,
எனக்கும் அந்த கேரக்டருக்கு சம்மந்தமே கிடையாது.
ஓகே ஓகே
ஆஸ் அ பர்சனுக்கும் எனக்கும் அது சம்மந்தம் கிடையாது. பட் ரொம்ப ஈஸியாக கம் அக்ராஸ் பண்ணுற.
ஓகே. பார்த்துருப்பீங்க இல்லையா நீங்கள் அந்த மாதிரி?
ஆமாம், ஒரு 10 பசங்க இருந்தாங்கன்னா உண்மையாக சொல்லணும்னா ஒரு 4 பேர் அப்படி தான் இருப்பாங்க.
ஓகே
ஸோ ரொம்ப ஈஸியாக பார்க்கக்கூடிய ரோல் தான்.
ஓகே
பட் எனக்கும் அந்த கேரக்டருக்கும் சம்மந்தம் இல்லை, சுத்தமாக சம்மந்தம் இல்லை.
ஓகே. நான் இல்லை,
இல்லை சொல்லியிருந்தேன். அப்புறம்
ஃபியூச்சரில் பிரச்சனை வரக்கூடாது.
இதுக்குள்ளே நான் அதான் ஆடிஷன் ப்ரொஃபைல் அனுப்பிச்சிருந்தேன். திடீர்னு கால் பண்ணிவிட்டு ஆடிஷன் வாங்கன்னு சொன்னாங்க. அந்த மூமெண்ட்டே ஆடிஷன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்தில் செலக்ட், ஓகே நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரீடிங் வாங்க அப்படின்னு அண்ணா சொன்னார். எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஆடிஷன் பண்ணிவிட்டு ரீடிங்லாம் கூப்பிடவே மாட்டாங்க. திடீர் ஸ்ட்ரைட்டாக அங்கே போனால் தான் தெரியும் என்ன பண்ண போகிறோன்னு. ஸோ ரீடிங் பண்ணப்போ வந்துட்டு இது வந்து டோப்பமைனை பற்றி இருக்குது, டோப்பமைன் அடிக்ஷனை பற்றி இருக்குன்றது வந்து எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. ஏன்னா நான் அதை பற்றி பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன். ஸோ ஓகே, நியூ பிளாட் வந்து ரொம்ப நியூ ஜென்னாக இருக்குது, ரொம்ப நியூ ஜென்னாக இருக்குன்னு ஃபீல் ஆச்சு.
முக்கியமான விஷயமும் கூட ஆக்சுவலாக
ஸோ அதுக்கப்புறம் ரிகர்ஸ் பண்ணப்போ ஓகே இந்த மீட்டரில் பண்ணலாம், அந்த மீட்டரில் பண்ணலாம் அண்ணா ஃபிக்ஸ் பண்ணாங்க.
கரெக்டாக இருந்தது. ஆக்சுவலாக அவர் பண்ணது வந்து ரொம்ப பியாண்ட் போகாமலும்.
ஆனால் இவங்க எல்லாருமே நான் டைமே கொடுக்கல சார், ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், நான் டைமே கொடுக்கல. சும்மா ஒரு 2 நாள் ரிஹர்சல் வச்சுட்டு பண்ணிட்டு உடனே ஆக்சுவலாக இன்னும் நல்லா டைம் கொடுத்துருந்தா இன்னுமே நல்லா அவங்களுக்கு அந்த நாங்கள் ஒரு நாளில் கிட்டத்தட்ட மார்னிங் டு ஈவினிங்குள்ளே ஒரு 8 சீன்லாம் எடுத்திருக்கோம்.
2 நாள் ரிகர்ஸ் பண்ணதில்
ரொம்ப ரஷ் பண்ணி தான் நான் எடுத்தேன். என்னென்னா ஃபினான்ஷியல் அதனால் ஏன்னா நான் அதை பார்க்கும் போதும் எனக்கு வந்து எனக்கு பர்சனலாக வந்து நிறைய இடங்கள்ல ரொம்ப சூப்பராக பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே, நான் அந்த ஸ்பேஸ் கொடுக்கலன்றது எனக்கு ஃபீல் ஆச்சு.
நைஸ். நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா உங்களோடது வந்து ஸ்பெசிஃபிக்காகவே ஒரு ஹையாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர். உங்களுக்கு பர்சனல் கனெக்ட் எப்படி, இல்லை உங்களோட இது ஒரு லைஃப் டே டு டே லைஃப்பில் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கா?
இல்லை, பையன் வந்து எனக்கும் வந்து 5th ஸ்டாண்டர்டில் ஒரு பையன் இருக்கான். ஸோ அது வந்து ஒரு 60%. பட்டா அவர் வந்து இந்த இடத்துல நீங்கள் அடிக்கணும், இந்த இடத்துல நீங்கள், நான் எரும மாடுன்னெலாம் என் பையனை சொன்னதே இல்லை. அதெல்லாம் வந்து அவர் தான் வந்து இது பண்ணார். அந்த டோனு ஏற்றி இறக்குறது, அவர் அடிக்கிறது கூட நான் பர்டிகுலராக கேட்டேன், உங்களை அடிக்கணுமா அப்படின்னு. இல்லை நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் அடிக்கும் போது அதே தான், என் பையனை அடிக்கும் போது அதே தான். எனக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் யோசனையாக இருந்தது. இல்லை நீங்கள் அது பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவர் வந்து பர்டிகுலராக அதெல்லாம் சொன்னார். அப்புறம் ஊர்வம்பு உஷா வந்து அந்த அது வந்து எனக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டான. ஆமாம் ஆமாம், பெருசாக வந்து
பட் ஆனால் அவ்வளோ ரியலாக இருந்தது ஆக்சுவலாக பர்ஃபார்மன்ஸ் வந்து. லைக் யார் பார்த்தாலும் ஓகே வந்து இந்த மாதிரி தான் கேரக்டர் போல இருக்குது அப்படின்றது ரொம்ப ரியலாக இருந்தது.
அந்த கேரக்டர் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு இரிட்டேஷன் கொடுத்துருக்கு
ஆமாம், நிறைய பேர் இவங்க ரொம்ப அதிகமாக நடிச்சிருக்காங்களேன்னுலாம் கேட்டாங்க.
ஓகே, இல்லை ஆக்சுவலாக அது வந்து அந்த கேரக்டருக்கான ஒர்க் அதுதான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்கிறது, அது சொசைட்டியில் இருக்கிறது தான் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆனால் அவர் அந்த கிராஃப் தான் இருக்கணும்னு சொன்னார். அந்த அளவுக்கு இருக்கணும், நீங்கள் கற்றுங்க.
எல்லாரையும்.
மைண்டில் நிற்கும் அப்போ தாங்கிறது நைஸ் மேட்டர்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிவ்யூவில் படம் பற்றி நல்லா டீசெண்டாக போட்டிருந்தாங்க. இவங்க கேரக்டர் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க டைம்ஸில்.
சரி, அண்ட் இப்போ டோபமைன் அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற விஷயம் தான் அந்த டைட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாருமே அவங்க அவங்களுடைய அந்த ஸ்பெசிஃபிக் ஒன் திங் இது வந்து it gives me that excitement and happiness அப்படிங்கிறது ஆக்டிங்.
ஆக்டிங் எடுத்தோன்னா சொல்லலாம், வேறு எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
மேபி காலேஜில் வந்து அப்போது ஸ்கூலில் படிக்கும்போது ட்ராமாவாக இருக்கலாம்,
ஸோ அப்போ நான் இன்னும் கொஞ்சம் அப்படி ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஆக்டிங் தவிர வந்து அடுத்தது உங்களுக்கு வந்து இந்த தட் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? லைக் இது வந்து this is my இது வந்து ஸ்பெசிஃபிக்காக எனக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். லைக் ஒரு சும்மா உட்காந்துருக்கிறதோ, ஏன்னா எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா உட்காரது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி விஷயம் இருக்குல்ல, இது பண்ணால் வந்து it will give me that அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம், அந்த ஒரு ஹை, அந்த ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னு. ஏன்னா ஆக்டிங் நம்ம பண்ண போகிறோம், பட் நம்ம எல்லா நேரமும் அதை பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி கிடைக்காதுல்ல. எனவே ஆஃப் டைமில் இருப்போம்ல.
மேபி ட்ராவல் வெளிலலாம் போகணும், அது ரொம்ப பிடிக்கும்.
ஸோ நீங்கள்
ஆக்டிங்கை தவிர்த்துனா நான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணுவேன், ஜிம் போவேன். அப்புறம் பைக் எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் ஓட்டுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ லாங் ட்ராவல் எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அது பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன் ரெட்ரோஸ்பெக்ட் யோசிக்கிறப்போ. ஏன்னா நம்ம பண்ணுறப்போ இதுதான் நம்மளோட டொப்பமைன் நமக்கு தெரியாதுல்ல. ஸோ ரெட்ரோஸ்பெக்ட் யோசிக்கிறப்போ இதை தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், நான் உங்களுக்கு அந்த கொஷின் லாஸ்ட்டில் வரேன். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுங்கள்.
நான் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பேன் எல்லாரையும்.
நீங்கள் சொல்லுங்கள், லைக் அதர் தேன் இந்த இன்ஸ்டாகிராம் ஒரு ஆக்டிங், what is that அந்த ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்?
ட்ராவல் தான். ட்ராவல். இப்போது விலாகும் ஆரம்பிச்சிருக்கேன். பட் இன்னும் ரெகுலராக வீடியோஸ் போடல. ஸோ ட்ராவல் தான் மெயினாக.
ஓகே ஓகே கிரேட். சார் நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா நீங்கள் தான் டோபமைனுக்கான கேப்டனே. உங்களுக்கு வந்து என்ன what gives you that happiness other than இந்த விஷயங்கள் இல்லாமல்?
cinema தான் எனக்கு.
cinema தாங்கிறீங்க.
அது எல்லா cinema வில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அசிஸ்டண்ட்டாக எல்லாமாவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து அதனால தான் இப்போ நான் எடிட்டராகவும் ஒர்க் பண்ண முடியுது, லிரிசிஸ்டாகவும் இருக்கேன்.
ஓகே, பட் ஆனால் நாங்கள் நீங்கள் அன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் பேசுனது உங்கள் ப்ரெஸ் நீங்கள் பேசுகிறத வச்சு நோட் பண்ணி பார்க்கும்போது சோஷியலி உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு ஒரு ஹை கொடுக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தோணுது.
சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியா? அது அது நான் நிறைய யோசிச்சிருக்கேன். அது அது கல்லா கட்ட மாட்டேங்குது.
அதனால தான் நான் அந்த அந்த நீங்கள் பேசும்போது அந்த ஒரு அடிஷ்னல் எக்ஸைட்மெண்ட் வந்து இந்த சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள்ல தோணுச்சு. அதனால தான் கேட்டேன் அது வந்து.
ஆமாம், எனக்கு ஆனால் அதுவுமே வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதன் படத்தில் காட்டியிருப்பார்ல, இன்றைக்கி அதுவுமே நிறைய பேர் ஃபேக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணமும் இந்த சோஷியல் மீடியா தான்.
ஏன்னா அது நீங்கள் அந்த படம் மென்ஷன் பண்ணதுனால சொல்கிறேன். அதில் வந்து ஒரு ஃபோன் சீக்ரஸியை பற்றி வந்து ஒரு ப்ரைவசியை பற்றி வந்து பேசுனது. இதில் வந்து ஈவன் லார்ஜர் தானே வந்து ஒரு bigger issue like phone addiction வந்து எவ்வளோ ஒரு டிசாஸ்ட்ரஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பர்சனலாக ஃபேஸ் பண்ணீங்களா? லைக் நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது, நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸோ வந்து யாரோ ஃபோனால் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டு ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா ஸ்பெசிஃபிக்காக?
கண்டிப்பாக சார், நான் இல்லை, எல்லாருமே அதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வீட்டில் இல்லை, நீங்கள் போய் பாருங்களேன், ஃபோன் இல்லாமல் யார் இருக்காங்க பாருங்கள். அதையும் தாண்டி ஹியூமன் நம்மளுடைய ஃபிசிக் இருக்கு இல்லையா, நம்மளுடைய ஸ்ட்ரக்சரே மாறுதான் ஆக்சுவலாக. நம்மளுக்கு நிறைய எலும்புகள், நிறைய மசில்ஸ் வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கம்மியாயிட்டு வருதுன்றாங்க. The need for எப்படி வால் தேவையில்லைன்னு நம்மளுக்கு வால் இல்லாமல் போச்சோ அந்த மாதிரி இப்போ நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே கிடையாது. லைக் 70% வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே பண்ணுறது கிடையாது. அப்படின்றப்ப நிறையா மசில்ஸ்லாம் அந்த வளர்ச்சியே இருக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு அது இருக்கவே மாட்டேங்குது. கண்டிப்பாக இது எல்லா பக்கமுமே இருக்குது. என் பசங்கள்லாம் எங்கள் வீட்டில் தினந்தோறும் வீட்டில் எல்லாரும் போராடுறது வந்து அவங்ககிட்ட இருந்து ஃபோனை பிடுங்கி ஒரு 10 நிமிஷம் டிஸ்ட்ராக்ட் பண்ணி வேறு ஏதாவது பண்ண வைக்கிறது. ஆனால் எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க, ஒரு காலேஜில் ஸ்க்ரீன் பண்ணோம், என்னண்ணா நீங்கள் ஃபோனே பார்க்கக்கூடாதுன்றீங்களா, அப்போ என்ன ஃபோன் பார்க்குறதே தப்பா அப்படி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா? அப்படி சொல்லவே கிடையாது. எதுவுமே சரக்கே அளவாக அடிக்கலான்றாங்க. ரெகுலேட் பண்ணணுன்றது தான்.
ஸோ அப்போ நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இன்டர்நெட் அந்த ரெகுலேஷன் பற்றி தான் வந்து கண்டிப்பாக வேணுங்கிறீங்க.
ரெகுலேஷன் கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும். இப்போ அன்றைக்கி ஒருத்தர் சொன்னார், இந்த நம்ம ப்ரெஸ் மீட்லேயே ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் பார்க்கறதுனால தான் சஜஷனில் வந்து ஒரு போனோகிராஃபி கண்டென்ட்டோ ஏதோ குழந்தைங்களுக்கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ரிப்பீட் ஆகுது. ஓகே
எத்தனை பேர் நாங்கள் இதுக்காக பார்க்கக்கூடாதுன்னு உட்காந்துட்டு இருக்காங்க வீட்டில்.
ஓகே,
பட் ஆனால் அது தீர்வு கிடையாது.
கண்டினியூஸாக நம்ம அலோவ் பண்ணுறோம், கேட்ஸ் are still open இல்லையா?
அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வெறும் பார்க்குறனால மட்டும் கிடையாது. நான் உண்மையை சொல்ல போனால் ஒரு ஷூ வாங்கணும்னு யோசிச்சா வருது, டிஸ்கஸ் பண்ணால் வருது, யோசிச்சா வருது.
நம்ம டிஸ்கஸ் பண்ணாலே வந்துடும்.
இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருக்குது.
ஹியரிங், மைக் ஹியரிங்
அப்படின்னு இருக்கப்ப இது பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ டிவியில் ஏதோ ஒன்று ஓடுது, அதை
அது ரிலேட்டடாக கூட
சஜஷன்றது எப்படி வேணால் வந்துக்கிட்டே இருக்குது.
எப்படி வேணாலும்.
எனக்கு என்னென்னா இது எல்லா பேரண்ட்ஸோட கேள்வியாக தான் இருக்கணும். ஒரு அடல்ட் கண்டென்ட்டோ இல்லை சண்டை போட்டுக்கிறாங்க சார், வெட்டுறதை காட்டுறான் வீடியோ, அது மழுங்கி போயிருது இல்லை மைண்ட். அதுக்கு இப்போ நம்மளுக்கு முன்ன பார்க்குறோன்னா ஒரு பதட்டமாகும். யாராவது ஒருத்தவங்க கழுத்தை அறுத்து போடுறாங்க, ரத்தம் கொட்டுதுன்னா ஒரு ஒரு பதட்டமாகும் இல்லை. இப்போ அந்த இதெல்லாம் ஆவறதே இல்லையே. நீங்கள் அந்த வீடியோவுக்கு தான் அதிக லைக்ஸ் இருக்குது, கமெண்ட் இருக்குது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. சில பேர் சாவணுன்றானுங்க, சில பேர் என்ன பாதியில் கட் பண்ணிட்டீங்கன்றாங்க. உண்மை தானே இது? அவங்க அவ்வளோ ஒரு மாதிரி அது ரொம்ப நார்மலாகிடுச்சு, நார்மலைஸ் பண்ணுறாங்க.
ஏன்னா நீங்கள் கமெண்ட்ஸ்ன்னு கொண்டு வந்தபோது எனக்கு அடுத்து அதுவும் அட்ரஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஃபேஸ் பண்ண அந்த கமெண்ட்ஸ், உங்களோட கான்டென்ட் ஃபேஸ் பண்ணுற கமெண்ட்ஸ், இல்லை ஜென்ரலாக நீங்கள் ரிசீவ் பண்ணுற கமெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி காலில் வரதா இருக்கட்டும், இல்லை கமெண்ட்ஸில் வரதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் லைவாக பர்ஃபார்ம் பண்ணும்போது நீங்கள் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸோ இல்லை ஏதாவது பண்ணும்போது ஏதாவது கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா இன்ஸ்டண்ட்டாக? அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? ஏன்னா சின்ஸ் அது வந்து ரொம்ப ஒரு வைடர் பெர்ஸ்பெக்டிவ் சார் சொன்ன மாதிரி ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த கிரிட்டிசிசம் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு அப்ரோச், நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அது?
சோஷியல் மீடியா கமெண்ட்ஸ் வந்து ஒரு சில பேர் அப்ரிஷியேட் பண்ணுவவங்க இருக்கிறாங்க. அண்ட் ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் வந்து எதுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், அது அந்த ஒரு எஃபர்ட் நம்ம போட்டிருப்போம். இந்த மாதிரி விஷயத்த வந்து கண்டென்ட் வந்து கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயம் வந்து தப்பு, இது இதை வந்து சரி செஞ்சுக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வந்து கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னாக்கா அதை வந்து அதில் ஒரு கேள்விக்குறி ஒன்று வைப்பாங்க. என்ன இது நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க?
எதை எடுத்தாலும் கேள்வி கேட்டு கேட்டு தான் இருப்பாங்க.
ஸோ அது கேட்குறது கேட்க தான் செய்வாங்க, நம்ம பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்கும். அது கரெக்டான இதில் வந்து போகணும், அவ்வளோதான்.
நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக பீயிங் அ விமன் நீங்கள் ஜென்ரலாகவே சொசைட்டியில் நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. அண்ட் ஸ்பெசிஃபிக்காக when you're to public லைஃப்பில் இருக்கும்போது அண்ட் நிறைய கான்டென்ட் வேறு ஷேர் பண்ணுறீங்க. எவ்ரி இதுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஜென்ரலாக இப்போ நம்ம கமெண்ட்ஸ் பார்க்க மாட்டோம், பட் ஏதோ ஒரு டைமில் யாரோ ஒருத்தவங்க வந்து காமிச்சிருவாங்க, இல்லை சம்திங் will reach இல்லை. ஸோ அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணுறீங்க?
டெலிட்.
டெலீட், ஒரே வார்த்தை வந்து டெலீட்.
ஒரே வார்த்தை. ஏன்னா இப்போ நான் ஆக்ட் பண்றேன். நான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு நல்லா நடிக்கிறவங்க என்னை பார்த்து நீ நல்லா நடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. யாருனால அது பண்ண முடியாதோ, யாருக்கு வந்து அது என்னை விட நல்லா பண்றாங்க அப்படின்ற ஒரு ஒரு உறுத்தல் இருக்கோ அவங்க தான் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு அது தேவையே கிடையாது. நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருக்காங்க, இன்னொரு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து அவங்கள வந்துட்டு மட்டம் தட்ட மாட்டாங்க கண்டிப்பாக. ஸோ யாருனால அது பண்ண முடியாதோ அவங்க தான் வந்துட்டு எங்கே கொட்டுறதுன்னு தெரியாமல் நம்மக்கிட்ட வந்து கொட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அது நோ யூஸ், அதனால டெலிட், அவ்வளோதான்.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலி சோஷியல் மீடியாவில் பெருசாக பசங்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, அதான் உண்மை.
நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ்க்கு வந்து அந்த ஷூட் அப்போ சொன்னேன்னா, ஷூட் அப்போ சொன்னேன், இல்லை ஃபாலோ இல்லை எல்லாருக்குமே சொன்னேன். அப்போ இவங்களுக்குமே பெரிய ஃபாலோவர்ஸ்லாம் கிடையாது, நிக்கிலாவுக்கும் பெரிய ஃபாலோவர்ஸ் கிடையாது. இப்போ அங்கேருந்து நாங்கள் ஒரு 1 இயர் தாண்டி வந்துட்டோம், ஓகேங்களா. இப்போ நாங்கள் அதே இடத்துல தான் இருக்கோம், அவங்களாம் வந்து லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க.
ஸோ வர ஒரு சில கமெண்ட்ஸில் வந்துட்டு லைக் ஒரு சில ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஒரு 1 மில்லியன் வியூஸ் அந்த மாதிரி போய் ஏதோ போயிருக்கு. ஸோ அதில் கமெண்ட்ஸ் படிக்கிறப்போ ஒரு சில பேர் எக்ஸ்ட்ரீமாக பேஷ் பண்ணுவாங்க, இல்லை ஒரு சில பேர் எக்ஸ்ட்ரீமாக புகழ்வாங்க. ரெண்டுத்தையும் கண்டுக்க மாட்டேன். ரொம்ப ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப பின் பாயிண்ட் பண்ணி, இல்லை பின் பாயிண்ட் பண்ணி இது நல்லா இருந்துச்சு, இது நல்லா இல்லைன்ட்டு ஒரு
போக் பண்ணுற மாதிரி ஒரு ஜென்ரல் கரெக்டாக கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க.
ரொம்ப டு the point சொல்லுவாங்க. மேபி அதை மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப புகழ்றதையும் புகழ மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் புகழ்வாங்க, அது ஆனால் கண்டுக்கிறது இல்லை. திட்டுறதையும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை.
நைஸ். நீங்கள்
இல்லை, நான் எனக்கு இந்த மூவிவே எடுத்துக்கலாம். இந்த மூவிவே என்னோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ரொம்ப ஓவராக இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மட்டுமே நம்ம பார்த்தா வந்து நம்ம ஓகே கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், டேரக்டர் சொன்னதை பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு அது இம்பேக்ட் ஆயிருக்கு, நிறைய பேருக்கு அது வந்து வேறு மாதிரி தெரிஞ்சிருக்கு. அவ்வளோதான், நம்ம இதை எடுத்துக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி ரெகுலேட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க சார் இந்த சோஷியல் மீடியா ஜென்ரலாகவே யூசேஜ்? அப்போது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாதிரினா நிறைய கண்ட்ரீஸில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே அது பாசிபிள் நினைக்கிறீங்களா? என்ன மாதிரி பண்ணலான்றதை நீங்கள் ஐடியா தான் இருக்குது உங்களுக்கு?
இல்லை sir, as a film maker I can create a discussion. Policy makers தான் they have to decide what to do.
But there is high time something needs to be done.
It's high time. I want this discussion to happen. எனக்கு if there is a better budget I would have. அது எனக்கு வந்து ஆக்சுவலாக ஒருத்தவங்க வந்து ரிவ்யூ போட்டதில் அது ஒரு அவேர்னஸ்ஸு, இங்கே ஒரு அவேர்னஸ்ஸு, கிளைமேக்ஸில் ஒரு அவேர்னஸ், it's awareness ஃபிலிம்னு ரிவ்யூ போட்டிருந்தாங்க. அப்படின்னா என்னென்னா, they actually இது வந்து ஒரு entertainment film, it's not a movie, it's an awareness திங்னு போட்டிருந்தாங்க. That's okay. But என்னென்னா அப் டு தேர் நான் என்னால் போக முடியும். I can create that awareness என்கிட்ட இருந்த ரிசோர்ஸ் வச்சு. அதை தாண்டி இருக்கவங்க தான் அதை டிசைட் பண்ணணும். அதை தாண்டி ஃபேமிலிஸ் டிசைட் பண்ணணும் till where smart phones can be given to the children.
Correct. ஏன்னா அந்த கேமிங் எல்லாமே ஒரு பக்கம் கேமிங் நீங்கள் சொல்லியிருந்தீங்க கிட்ஸ் அஃபெக்ட் ஆனால் மெயினாக வந்து இந்த ரம்மி அந்த கேம் அந்த மாதிரி பெட்டிங் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஓகே.
அது என் சர்க்கிள்லேயே நான் பார்த்தது தான் சார். அது அந்த மாதிரியான நிறைய பேரை பார்த்துருக்கேன். பொய்ன்றது வந்து ரொம்ப நம்புகிற மாதிரி சொல்லுவாங்க அதை. ஏன்னா அவங்களுக்கு இமீடியட்டாக காசு வேணும். Because அது நான் நிறைய பேர் கிளம்பி வந்து ஆஃபீஸ் போகிற மாதிரி கிளம்பி வந்து பார்க்கில் உட்காந்து அதை ஒரு வேலையாக பார்த்துட்ருக்காங்க. நான் போய் விசாரிச்சிருக்கேன் என்னன்ட்டு.